எப்பாடா
என்னம்மா கூட்டமா?
அப்பா ஒரே டயர்டு. நான் மாவு அரைக்கலான்னு போனால் விநாயகர் சதுர்த்தி என்ன மாதிரியே எல்லோரும் மாவு அரைக்க வந்துக்கிறாங்க. விநாயகர் சதுர்த்தி
மனுஷனாடா நீங்க எல்லாம். ஐயோ,
சரி, அந்த மாவில் என்ன செய்ய போகிறீங்க?
கொழுக்கட்டை பண்ண போகிறோம்பா, Pooranam Kolukattai.
ஆ,
இப்போ மாவு அரைச்சிட்டு வந்தாச்சு,
இது என்ன மாவு?
பச்சரிசி மாவு. அப்படியே மிளகாத்தூளும் கையோடு அரைச்சின்னு வந்துட்டேன்.
இது என்ன மிளகாத்தூள்? இது என்ன பர்பஸ் யூஸ் பண்ணுவீங்க?
இது வந்து குழம்பு மிளகாத்தூள். இதில் என்னென்ன போகிறதுன்னு டீட்டெயில் வேணும்னா ஒரு வீடியோவாக போட்டுடலாம்.
சரி, ஓகே. அப்போ நான் ஆரம்பிச்சிடலாமா?
ஓ ஆரம்பிச்சிடலாமே. வணக்கம், இது பவானி அம்மா விலாக். Pooranam Kolukattai ரெடி பண்ணுறது ஃபஸ்ட்டு மேல் மாவு ரெடி பண்ணிடலாம். மேல் மாவு ரெடி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு தண்ணி வந்து தேவையான அளவுக்கு வச்சுக்கலாம். ஒரு அரை லிட்டருக்கு மேலே வச்சுக்கலாம். எவ்வளோ தான் தண்ணி சொல்ல முடியாது. ஒரு சில மாவு அதிகமாக பிடிக்கும், ஒரு சில மாவு கம்மியாக பிடிக்கும். அதுக்காக அரை லிட்டர் தண்ணி வச்சுக்கலாம். இந்த தண்ணியில் ஒரு அரை டீஸ்பூனு சால்ட்டு சேர்த்துக்கலாம். எண்ணெய் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இந்த தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். இப்போது இந்த தண்ணி கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம மாவு அளந்து வச்சுக்கலாம். நான் இந்த மெஷரிங் கப்பில் தான் ரெண்டு கப்பு எடுக்க போகிறேன். நீங்கள் பவுலு எல்லாம் டம்ளரு எதில் வேணாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து ரேஷன் பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். நல்லா கழுவி காய வச்சு அரைச்சிட்டு வந்திருக்கிறேன். நீங்கள் கடையில் விற்கிற கொழுக்கட்டை மாவு, இடியாப்ப மாவு எது வேணாலும் யூஸ் பண்ணலாம், நல்லாவே வரும். நான் சொல்கிற மெத்தட்லேயே பண்ணிங்கன்னா நல்லா சாஃப்டாக மெத்துன்னு இருக்கும்.
இதை நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து கரெக்டான பதத்தில் உங்களுக்கு கொழுக்கட்டை செய்ய வரும்.
ஆமாம், அது மட்டும் இல்லை, சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. தண்ணியும் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம இதை மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலரிடலாம். தண்ணி இந்த மாதிரி கொதிக்கிற சூடில் இருந்தால் தான் மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கலரணும், மொத்தமாக ஒரே அடியாக ஊற்றக்கூடாது. நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சிக்கணும். கொஞ்சம் மாவு எடுத்து பார்க்கணும். இப்படி மாவு எடுத்து இப்படி உருட்டி பார்த்தோமா கையில் ஒட்டாத மாதிரி இருக்கணும். அதே மாதிரி இப்படி பண்ணோமா நல்லா சாஃப்டாக இருக்கும். இதுதான் கரெக்டான பதம். இப்போ இது வந்து மொத்தமாக கை வச்சு பிசைய முடியாது, சூடாக இருக்குது. இது ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே ஆறட்டும். கை பொறுக்கிற சூடு வந்த பிறகு மொத்தம் நல்லா கையை போட்டு நல்லா பிசையலாம். இது அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் ரெஸ்ட்டில் இருக்கட்டும். இப்போ இந்த மாவு ஆறுற கேப்பில் பூர்ணம் ரெடி பண்ணிக்கலாம். இது வந்து அரைமுடி தேங்காய், இது வந்து கட் பண்ணி வச்சுக்கிறேன். இதை சின்ன சின்னதாக கட் பண்ணி பஸ் மூடில் எடுத்துடலாம். இது கொஞ்சம் அரைச்சி கொடுப்பா.
கட் பண்ணிட்டாரு வா. இந்த தேங்காய் பார்க்கும்போது எனக்கு ஒரு இது வருது.
ஆ
காலையில் இளநீர் குடிக்க போயிருந்தேன். காலைல இளநீர் குடிக்க போனால் நாற்பது ரூபா ஐம்பது ரூபா அறுபது ரூபான்னு மூணு ரேட்டு போட்டு வச்சுருந்தாங்க.
ஆ
சரி நாற்பது ரூபா குடிக்கலான்ட்டு நாற்பது ரூபா நாற்பது ரூபா இளநீர் கொடுங்கன்னு போனால் நாற்பது ரூபா அது காலி ஆயிடுச்சு, ஐம்பது ரூபா தான் இருக்குதுன்றாங்க.
ஆ ஆ ஆ
சரி நாற்பது ரூபா அது காலி ஆயிடுச்சே, அது ரேட்டை கலைக்க வேண்டியது தானே, கேட்டால் லோடு வருதுன்றாங்க. சரி போயிட்டு திரும்பி வர முடியும்.
அப்புறம்
சரி கொடுங்க ஐம்பது ரூபா தான், பத்து ரூபாய்க்கு நான் இன்னொரு கடைக்கு பார்த்துன்னு போக முடியும்.
ஆ
சரின்னு ஐம்பது ரூபா குடிச்சாச்சு. பார்த்தா என்ன மாதிரியே ஒருத்தர் வந்து கேட்குறாங்க நாற்பது ரூபா அதில் கொடுங்கன்னு. பா இல்லைன்னா அது நாற்பது ரூபா அது கழிச்சிட்டு இருக்கணும்ல விலை.
ஆமாம்
அவங்க லோடு வருதுன்னு சொன்னிக்கிறாங்க. லோடு வந்தோன்னே நீ அந்த ரேட்டு கழிச்சிருக்கலாம்ல.
ஆமாம்
ஜூஸ் கடைக்கு போகிறது போது தான் நீங்கள் இளநீர் கடைக்கு வராங்க.
ஆமாம்.
பாரு எப்படி இருக்குது, என்ன பண்ணுது. சரி அதை அரைச்சிட்டியா? அரைச்சிட்டு இந்த வேர்க்கடலையும் அரைக்கணும்.
இதோ வரேன். இதோ முடிஞ்சுது. பர்ஃபெக்டாக வந்துருச்சு.
It was perfect. Perfect.
அரை கப்பு வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை, இதையும் கொஞ்சம் அரைச்சி கொடுத்துருப்பா. பல்சு மூடு.
ஓகே ஓகே.
தேங்காவும் வேர்க்கடலையும் அரைச்சி எடுத்தாச்சு. அதுக்குள்ளே மாவும் ஆறிட்டு இருக்கும். இதை மூடி போட்டு ஒரு ஓரமாக இருக்கட்டும். நம்ம மாவு பிசைஞ்சிக்கலாம். மாவு நல்லா கை பொறுக்கிற சூட்டில் தான் இருக்குது. இப்போ நல்லா மாவு பிசைஞ்சிக்கலாம். இதை விட அகலமான பாத்திரமாக இருந்தால் கூட தட்டில் மாற்றி போட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். எனக்கு இதுவே போதுமானதாக இருக்குது. நீங்கள் மாவு இன்னும் இதை விட அதிகமாக எடுத்தீங்கன்னா நல்லா ஒரு பெரிய தட்டு இல்லை ஒரு தாம்பாளம் மாதிரி போட்டு பிசைஞ்சிக்கலாம். மாவு நல்லா இந்த மாதிரி பதத்துக்கு பிசைஞ்சிக்கணும். இதான் கரெக்டான பதம். இப்போ இந்த மாவு காயாமல் இருக்கிறதுக்கு ஒரு பவுல் போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம பூரணம் ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சு கடாயை வச்சிடலாம். இப்போ அரைச்சி வச்சுக்கிற தேங்காவை எடுத்து வதக்கிக்கலாம். ஈரப்பதம் போகிற வரைக்கும் வதக்கணும். கை விடாமல் கலரிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். தேங்காவை சிம்மில் வச்சுட்டு நல்லா ஒரு நிமிஷம் வறுக்கிறோம். வறுக்கும்போது நல்லா வாசனையாக இருக்குது. இப்போ இந்த டைமில் நான் வந்து அரை கப்பு வெல்லம் துருவி வச்சுருக்கிறேன். இது வந்து சுத்தமான வெல்லம். உங்களுக்கு மண் கல் இருக்குன்னு டவுட் இருந்ததுன்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு வடிகட்டி ஊற்றிக்கலாம். இது சுத்தமான வெள்ளம்ன்றதால நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். இதே கைவிடாமல் கலரிக்கிட்டே இருக்கணும்.
தீ வந்து குறைவான தீயில தான் இருக்கணும். பாருங்கள், வெல்லம் நல்லா மெல்ட் ஆகி வந்திருக்குது. இப்போ இது கூட ஏலக்காய் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஏலக்காய் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், நம்ம தண்ணி எதுவும் சேர்க்கலை, நல்லா மெல்ட் ஆகிடுச்சு வெல்லம். இப்போ இந்த டைமில் நம்ம பொடிச்சு வச்சுக்கிற வேர்க்கடலையே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விடணும். பாருங்கள், நல்லா பூரணம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது ஆறணும். பூரணம் வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து நம்ம இதை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி வச்சுக்கலாம்.
அது kozhukattai பிடிச்சிட்டு தானே இதை உள்ளே வைப்பீங்க. இது என்ன புதுசாக இருக்குது?
வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
இது ஒரு டெக்னிக்கா?
ஆமாம், டப்புன்னு வச்சு டப்புன்னு மூடிடலாம். அதுக்காக இந்த மாதிரி பால் மாதிரி சின்ன சின்ன பால் மாதிரி உருட்டி வச்சுக்கலாம்.
ஓகே, பார்ப்போம். இது அப்படியே ஒரு உருண்டை எடுத்து சாப்பிட்டுடலாம் போலயே.
சாப்பிட்லாமே. பூரணத்தை இந்த மாதிரி சின்ன சின்ன பாலாக உருட்டி வச்சிட்டோம். இப்போது kozhukattai ரெடி பண்ணிடலாம். இது கொஞ்சமாக மாவு எடுத்து உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த மாதிரி முதல்ல உருட்டிக்கணும். உருட்டிட்டு இப்படி பண்ணணும். உங்களுக்கு அப்படி கையில் ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் மாவு தொட்டுக்குங்க. மாவு இல்லைன்னா எண்ணெய். பிகினர்ஸுக்கு சரியாக வராது. அதனால் அந்த மாதிரி மாவு, காஞ்ச மாவு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மாவு கொஞ்சம் தொட்டுக்குங்க. இல்லைன்னா எண்ணெய் தொட்டுக்குங்க. எண்ணெய் இல்லைன்னா நெய், எது வந்தாலும் தொட்டுக்கலாம். இந்த மாதிரி பண்ணிவிட்டு நம்ம உருட்டி வச்சுருக்கோம் இல்லையா, இந்த பூரணத்தை இதை நடுவில் வச்சிடணும். அப்படியே மூடிட வேண்டியது தான். அவ்வளோதான். இந்த மாதிரி உருட்டிடணும். உருட்டிட்டு அடுத்தது
என்னதுமா அது?
அரிசி. இது வந்து பாசுமதி அரிசி ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருக்கேன்.
இது எதுக்கு?
கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கட்டுமேன்னு பண்ணலான்ட்டு. இந்த உருட்டி வச்சுக்கிற இந்த உருண்டையை இந்த அரிசியிலே இப்படி ஒரு புரட்டு புரட்டணும். அது எடுத்து அப்படி வச்சிடலாம். இப்போ அதே மாதிரி உருண்டையை உருட்டிக்கலாம். அப்படி உங்களுக்கு அந்த மாதிரி வரலைன்னா இப்படி கட்டை விரல்ல இப்படி பண்ணிக்கோங்க. இப்படி கட்டை விரல அழுத்திங்கனாக்கா உங்களுக்கு இடம் கிடைக்கும் கேப்பு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி பண்ணிக்கலாம். கட்டை விரல் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இதில் ஒரு உருண்டையை வச்சுருங்க. வச்சுட்டு அப்படியே க்ளோஸ் பண்ணிக்கோங்க.
பார்க்கவே சூப்பராக இருக்கே. சரி, நான் ஒரு வாட்டி பண்ணி பார்க்கட்டுமா?
ஆ பண்ணப்பா, என்ன மாவு எடுத்து தரேன்.
ஓகே, நான் செகண்டாக சொன்னேன் அது மாதிரி ட்ரை பண்ணி பார்க்குறேன்.
ம் சரி பண்ணு.
அதுதான் எனக்கு ஈஸியாக இருக்க மாதிரி இருக்கு.
ம் சரி, அதான் பிகினர்ஸ்க்கே ஈஸியாக இருக்கும்.
சும்மா ஒரு ஹோல்ஸ் போட்டால் போதும்ல?
ஆமாம், கட்டை விரல் பண்ணணும். ஹோல்ஸ் போட்டு கொஞ்சம் அகலமாக ஆக்கணும் கை. ஹோல்ஸ் போட்டு அப்படியே கொஞ்சம் அகலமாக பண்ணணும்.
எப்படியா?
வந்துதா? ம் சூப்பர், அவ்வளோதான்.
இது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது.
ம் விரிசல் வந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ பண்ணு. ஒன்று எடுத்து ஒரு பூரண வை உள்ள அப்படியே மொத்தமாக க்ளோஸ் பண்ணு. மெதுவாக மெதுவாக, அவ்வளோதான். பார்த்து உன் வேகத்தை அதில் காமிச்சிடாத, மெதுவாக உருட்டு, பூரணம் வெளியே வந்துட போகுது.
சரி சரி சரி. நிறைய கிராக் விரிசல்லாம் இருக்குது, பரவாயில்லையா?
விரிசல் அது ஒன்றும் ஒன்றும் ஆகாது. அப்படி விரிசல் வர மாதிரி இருந்ததுன்னா தண்ணி கொஞ்சம் தொட்டு அதில் பண்ணோமா விரிசல் சரியாயிடும்.
காட்டுங்க.
தண்ணி கொஞ்சம் தொட்டுக்கோ, லைட்டாக விரலில் தான் தொடணும். தொட்டு அந்த விரிசல் மேலே தொட்டுனா சரியாயிடும்.
பரவாயில்ல, சாஃப்ட் ஆகுது அப்படியே.
ம் விரிசல் வர மாதிரி இருந்தால் லைட்டாக விரலில் தண்ணி தண்ணி தொட்டுக்கலாம்.
பார்த்தீங்களா, நானும் கற்றுக்கிட்டேன். இதே மாதிரி நீங்களும் பண்ணுங்கள், ஈஸியாக பண்ணலாம்.
டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும்.
சரிம்மா, மற்றதெல்லாம் நீயே பண்ணிவிடு.
ஓகே, உருட்டி முடிச்சாச்சு. இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி வச்சுக்கிறோம். தண்ணி வந்து நல்லா காஞ்சி கொதிக்கணும். இந்த மாதிரி கொதி வர சமயத்தில் இட்லி தட்டை வச்சிடலாம். இந்த துணி போட்டோ இல்லை எண்ணெய் கூட தடவி விட்டு வைக்கலாம். நான் துணி தான் போடுறேன். வாழை இலை இருந்தால் கூட வாழை இலை வச்சுக்கலாம். வச்சாச்சு. தட்டு போட்டு மூடிடலாம். இது வந்து ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் வேகணும். வெந்த பிறகு பார்க்கலாம். டைம் ஆயிடுச்சு, வெந்துட்டு இருக்கும், பார்க்கலாம். நல்லா வந்துட்டு இருக்கும். இது அப்படியே ஆறட்டும். ஆறுன பிறகு எடுக்கலாம். பிளேட்டிங் பண்ணிக்கலாம்ப்பா.
அவள் தான் பிளேட்டிங் பண்ணியாச்சு. எப்படி இருக்குதுன்னு பார்த்துடலாமா? எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். நல்லா சாஃப்டாக இருக்குதே. பா, இந்த சாப்பிட்டு பாருப்பா எப்படி இருக்குதுன்னு.
சூப்பராக இருக்கே. இங்கே பாருங்க,
சாப்பிட்டு பாரு.
Oh my God! Wow!
சூப்பராக இருக்குது.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.